Thaiveedu, September மாதம் 2025. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் முதல் ஈழத்தமிழ் இசைப்பட்டதாரி தர்மபூபதி சிதம்பரநாதன். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் வலிகாமம் வடக்கு பிரிவில் வளம் கொண்ட செம்மண் பிரதேசத்திலே கலையும் கல்வியும் கூத்தும் நடனமும் இசையும் ஆன்மீகமும் ஒருங்கே கூடிக்குலாவும் கட்டுவனூரில் வாழ்ந்து வந்த முத்துவேலு பொன்னம்மா இணையருக்கு மகளாக 1939ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் தேதி தர்மபூபதி பிறந்தார். இவர் தனது ஆரம்ப கல்வியை மயிலிட்டி தெற்கு கட்டுவன் பாலர் ஞானோதய வித்தியாசாலையில் கற்றார். இடைநிலை கல்வியை தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியிலும் உயர்கல்வியை மருதனார்மடம் ராமநாதன் கல்லூரியிலும் தொடர்ந்து கற்றார். பாடசாலை கல்வியை கற்கும் பொழுதே இயல்பாக அமைந்த இசை ஞானத்துடன் தேவார திருப்பதியங்களை பாடும் திறன் கொண்டிருந்தார். இதனை அவதானித்த இவரது பெற்றோர் இவரை இசைத்துறையில் வழிப்படுத்தினர். குப்லான் செல்லத்துரையின் மாணவனாகிய VTV Subramaniya ஓதுவாரிடம் தேவார பண்ணிசையை முறைப்படி கற்றார். மாவட்டபுரம் மணி ஐயரிடம் வாய்ப்பாட்டு இசையையும் வயலின் வாத்திய இசைக்கருவியை மீட்டவும் பயின்றார். வட இலங்கை சங்கீத சபை நடத்திய இசை பரீட்சைகளிலும் பங்கு பெற்று சித்தி அடைந்தார். இசை ஞானத்துடன் இசைத்துறையின் அடிப்படை நுட்பங்களை கற்றுக்கொண்ட தர்மபூபதி உயர்கல்வியை கற்பதற்காக 1957ஆம் ஆண்டு தனது 18வது வயதில் தமிழ்நாடு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இசைப்பிரிவிலே இணைந்து கொண்டார். அங்கு பிரபல இசை ஜம்பவான்கள் M. M. Dandapani Desikar, Kumbakonam Rajamanickam Pillai, Thuvaram Venkatasamy Naidu, Mysore Sowdaiah, S. Rajagopal Pillai, Mayilam Vajravel Mudaliar ஆகியோரிடம் இசை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இவர் படிக்கும் பொழுது தாவரவியல் பேராசிரியர் கலாநிதி சிங் அவர்கள் இசை கேட்டு தாவரங்களும் வளரும் என்பதனை நிரூபிக்கும் வகையில் ஓர் ஆய்வினை மேற்கொண்டார்.
இந்த ஆய்வுக்கு தெரிவு செய்யப்பட்ட இசைத்துறை மாணவர் குழுவில் தர்மபூபதியும் இடம்பெற்றிருந்தார். மாணவர்கள் பாட இவர் வயலின் கருவியை மீட்டு பாடல்களை மெருகூட்டினார். பின்னர் இந்த ஆய்வு முயற்சி குறும்படமாக வெளிவந்து மேலும் பல ஆய்வு முயற்சிகளுக்கு கால்கோளாக அமைந்ததென கூறப்படுகின்றது. பல்கலைக்கழகத்தில் இசைக்கல்வியோடு மட்டும் நின்றுவிடாமல் அங்கு நடைபெறும் கலை இசை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு சக மாணவ மாணவிகளது நன்மதிப்பையும் பேராசிரியர்களின் பாராட்டுதல்களையும் பெற்றார். குறிப்பாக 1958ஆம் ஆண்டு ராமாயணம் பாலகாண்டத்தில் இராமர் பாத்திரத்தை ஏற்று சிறப்பாக நடித்து தமிழறிஞர் RP சேதுப்பிள்ளையின் பாராட்டை பெற்றார். அத்துடன் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர் ஒன்றிய செயலாளராக பணிபுரிந்து தனது நிர்வாக திறமையினையும் வெளிப்படுத்தினார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 4 ஆண்டுகள் கர்நாடக இசையை கற்று சங்கீத பூசணம் என்னும் பட்டத்தினை 1962ஆம் ஆண்டு பெற்றார். இசைத்துறையில் மேலும் பாண்டித்யம் பெற வேணும் என்ற ஆர்வத்தினாலும் பெற்றோரது தூண்டுதல்களினாலும் அப்போது LPKR Ramanathan Chettiar அவர்களினால் அறிமுகம் செய்யப்பட்ட இசைப்பட்டதாரி பட்டப்படிப்பினையும் மேற்கொண்டு நிறைவு செய்தார். ஆங்கில மொழி மூலமான இப்பட்டப்படிப்பில் தமிழிசைக்கு அப்பால் பிற மொழிகளின் இசை நுணுக்கங்களையும் ஒப்பீட்டு அடிப்படையில் கற்றுத் தேர்ந்தார். இதன் மூலம் அப்பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறிய முதலாவது ஈழத்தமிழ் இசை பட்டதாரி என்ற பெருமையையும் பெற்றுக்கொண்டார். 1963ஆம் ஆண்டு இலங்கை திரும்பிய தர்மபூபதி அதே ஊரைச் சேர்ந்தவரும் உறவினருமான கந்தையா மீனாட்சி இணையரின் மகன் வைத்தியர் சிதம்பரநாதனை கரம் பற்றி இல்லற வாழ்வை ஆரம்பித்தார். சிதம்பரநாதன் அவர்கள் மன்னாரில் வைத்தியராக பணிபுரிந்த போது தர்மபூபதி அங்கு நடைபெற்ற இசை நிகழ்ச்சிகள், நாடகங்கள், இசை நாடகங்கள், நாட்டிய நாடகங்கள் என்பவற்றில் பங்கு பெற்று சிறப்பித்தார். 1972ஆம் ஆண்டு மன்னார் சித்தி விநாயகர் இந்து கல்லூரியில் அரசு நியமனம் பெற்று இசை ஆசிரியராக தனது பணியினை ஆரம்பித்தார். அத்துடன் சென்ட் சேவியர் ஆண்கள் பாடசாலை, புனித கன்னியர் மடம் பெண்கள் பாடசாலை, அல் அசார் இஸ்லாமிய கல்லூரி ஆகிய பாடசாலைகளிலும் இசையை போதித்து வந்தார். 1974ஆம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி கல்லூரிக்கு பிரவேசித்த அவர் அப்பயிற்சி நிறைவுக்கு பின்னர் கண்டாவளை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, ஏழாலை மகாவித்தியாலயம், தான் படித்த தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி போன்ற பாடசாலைகளில் ஆசிரியராக பணியாற்றினார். 1987ஆம் ஆண்டு கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் இசை விரிவுரையாளராக நியமனம் பெற்றார். அங்கும் சிறந்த முறையில் பணியாற்றி ஆசிரிய மாணவர்களினதும் அன்புக்குரியவராகவும் மதிப்பிற்குரியவராகவும் விளங்கினார். தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழக நுண்கலை பீடத்தில் வருகை தரு விரிவுரையாளராகவும் வெளிவாரி பரீட்சைகளின் பரீட்சகராகவும் நீண்ட காலம் பணிபுரிந்தார். ஈழத்து இசைக்கலைஞர்கள் வரிசையில் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் பேசவும் எழுதவும் திறமை மிக்க ஒரு சிலரில் இவரும் ஒருவராவார். எனவே ஆங்கில நூல்களையும் வாசித்து குறிப்பெடுத்து தயார்படுத்தி விரிவுரைகளை நடாத்தும் வழக்கத்தினை கொண்டிருந்தார். எனினும் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை பல்கலைக்கழக மாணவர்களை விட பாடசாலை மாணவர்களுக்கு இசையை போதிக்கும் போதே அதிகம் மகிழ்ச்சியடைந்ததாக பேட்டியொன்றில் குறிப்பிட்டுள்ளார். இசை ஆசிரியராக விரிவுரையாளராக பணிபுரிந்த தர்மபூபதி ஓய்வு பெறும் வயதுக்கு முன்னரே 1997ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். அரச பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற போதிலும் இசைப்பணியை தொடர்ந்தும் மேற்கொண்டார். தனது வீட்டில் இலவசமாக வயலின் இசையை கற்பித்து வந்தார். தானாகவே முன்வந்து தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலய துர்க்காபுரம் இல்ல மாணவிகளுக்கு துர்க்காதுரந்தரி சிதம் தமிழ் செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களின் ஆசியுடன் 1982ஆம் ஆண்டு முதல் 1995ஆம் ஆண்டு வரை தொண்டாக இசையை போதித்து வந்தார். இவரிடம் படித்த மாணவிகள் சிலர் பின்னர் யாழ் பல்கலைக்கழக நுண்கலை கல்லூரியில் சேர்ந்து இசைப்பட்டதாரிகளாக வெளியேறினர். வட இலங்கை சங்கீத சபையின் பாடத்திட்ட குழுவில் இணைந்து பாடத்திட்டத்தை வகுத்தல், அனைத்து தரங்களுக்குமான வினாத்தாள்களை தொகுத்தல், ஒழுங்குபடுத்தி கொடுத்தல், மேற்பார்வை செய்தல் ஆகிய பணிகளுடன் செய்முறை பாட பரீட்சகராகவும் செயல்பட்டார்.
சிறுவர்களுக்கான பாடல்களை தான் இயற்றியும் இசை அமைத்தும் பிறர் இயற்றிய சிறுவர் பாடல்களுக்கு இசையமைத்தும் மகிழ்ச்சியடைந்தார். குறிப்பாக டக் டக் சத்தம் போடுமாம், பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி எங்கே போகிறாய் போன்ற பாடல்களை இயற்றி இசையமைத்தும் அளவள்ளியப்பாவின் சின்ன சின்ன கன்றுக்குட்டி, தம்பி தம்பி சிறுதம்பி போன்ற பாடல்களுக்கு இசையமைத்தும் அரும்பணியாற்றியுள்ளார். போர்க்காலத்தில் கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவருடன் இணைந்து தமிழீழ பாடல்களை மெருகூட்டி தமிழ் தேசிய கடமைகளிலும் தன்னை இணைத்து கொண்டார். இசையோடு சைவ சமயத்திலும் அளவிலா பற்று கொண்ட தர்மபூபதி தெல்லிப்பளை துர்க்கையம்மன் மீது பாடிய மாரிபொழியும் மாரியம்மா, ஒட்டி சுட்டான் தான் தோன்றீஸ்வரன் மீது பாடிய ஒட்டி சுட்டான் ஈஸ்வரனே நின் பட்டு மலர்பாதம் பணிந்தேனே போன்ற பாடல்கள் பக்தர்களின் மனதை தொட்ட பாடல்களாகும். இத்தகைய இவரது பாடல்கள் பல போர்க்கால சூழலில் இடப்பெயர்வுகளினால் தொலைந்து போனவை துரதிருஷ்டமாகும். 1986ஆம் ஆண்டளவில் போர் உக்கிரமடையவே பலாலி இராணுவ முகாமுக்கு அருகில் இருந்த கிராமங்களான கட்டுவன், குரும்பசிட்டி, வயாவிளான், மயிலிட்டி பகுதி மக்கள் குடிபெயர தர்மபூபதியும் குடும்பத்தினரோடு தெல்லிப்பளையில் குடியேறினார். அங்கு கலை இலக்கிய துறைகளில் உயர் ரசனையை பேணுதல் என்னும் நோக்கத்தோடு பேராசிரியர் நா. சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில் பேராசிரியர் சு. வித்யானந்தன், அனுவை நாகராஜன், பண்டிதர் செல்லத்துரை, கோகிலா மகேந்திரன் போன்ற தமிழ் ஆர்வலர்கள் அலங்கரித்த தெல்லிப்பளை கலை இலக்கிய வட்டத்தில் மத்திய குழுவில் அங்கத்தவராகவும் இசைக்குழு தலைவராகவும் செயல்பட்டு இன்னிசை கச்சேரிகளையும் இசைக்கலைஞர்களின் நேர்காணல்களையும் நேர்த்தியாக ஒழுங்கு செய்தார். இசை நூல்கள், நாடக நூல்கள் தொடர்பான கருத்தரங்குகள், ஆய்வுகள் என்பனவும் இவர் தலைமையில் இடம்பெற்றன. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சங்கீத பூஷணம் பட்டம் பெற்றதோடு மேலும் 2 ஆண்டுகள் ஆங்கில மொழி மூலமான இசைப்பட்ட படிப்பினை பி மியூசிக் நிறைவு செய்த முதலாவது ஈழத்தமிழ் மகள் என்ற பெருமை இவரை சாரும். தர்மபூபதி அவர்களின் தமிழ் இசைப்பணிகளை பாராட்டி பல்வேறு அமைப்புகளும் அரசும் விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளன. தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயம் 1997ஆம் ஆண்டு இசைத்தாய் விருதையும் 2011ஆம் ஆண்டு சிவத்தமிழ் விருதையும் வழங்கி பாராட்டியது.
மாவிட்டபுரம் விருந்தகான சபா 2013ஆம் ஆண்டு இசைஞானமணி பட்டத்தையும் அதே ஆண்டு யாழ் மாநகர சபை யாழோசை விருதினையும் வழங்கி சிறப்பித்தன. வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் கௌரவ முதலமைச்சர் விருதினையும் இலங்கை கல்வி பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சு 2015 கலாபூஷணம் விருதையும் வழங்கி பெருமை கொண்டன. அமரர் கலாபூஷணம் எல். திலகநாயகம் போல் அவர்களின் 10வது ஆண்டு ஞாபகார்த்தமாக சோமராகம் இசை மன்றம் இசைத்திலகம் என்னும் விருதினை 2019ஆம் ஆண்டு வழங்கி மதிப்பளித்ததோடு தர்மபூபதி அவர்களின் இசைப்பணி குறித்து இசை வாழ்வும் பணியும் என்னும் தலைப்பில் சிறு பிரசுரத்தையும் வெளியிட்டது. திறமைமிக்க ஆசிரியர், சிறந்த விரிவுரையாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர், பாடலாசிரியர் போன்ற பன்முகை ஆளுமை கொண்ட தர்மபூபதி சிதம்பரநாதன் அவர்கள் 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி இவ்வுலக வாழ்வை நீத்தார். போர்க்காலத்திலும் களத்திலேயே இசையே மூச்சாக வாழ்ந்த இவர் தான் பிறந்த கட்டுவனூருக்கு மட்டுமின்றி கர்நாடக இசை உலகுக்கே பெருமை சேர்த்தவர் ஆவார். நன்றி, வணக்கம்.